வணக்கம். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். லக்ஷ்மி வாராயன் இல்லமே, லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. லக்ஷ்மி வானான் வாழ்ந்திடும் வீடு சூரியன் ஆயிரம் சுடர்முடியோடு சூட்சுமமான பேரு 16 சுந்தரி தாராய் துளசியினோடு லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. குங்கும பச்சை கஸ்தூரி எங்கும் கோரூர் ஜனமே தூவி தங்க நிற கை கங்கணம் பூட்டி மங்களை தாராய் மஞ்சளில் ஆசி லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. நறுமண சந்தனம் தாம்பூலம் ஆரத்தி தூபம் சாம்பிராணி திருமகளே உன் விருப்பம் யாவும் ஒரு மனதாக சமர்ப்பித்தோம் லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. மஞ்சள் அட்சதை பரிமள கந்தம் பஞ்சவேல் வதனம் பூரண கும்பம் செஞ்சு லட்சுமி உன் ஆசைப்படி கொஞ்சமளித்தோம் பாதமடி லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. குண்டு மல்லிகை செவ்வரளி செண்டுடன் பாதிரி செண்பகமும் கண்டு பறித்து சந்ததமே கொண்டு பூஜித்தோம் உன் பதமே லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே.
ஆவணி மாத வளர்ப்பிறையில் ஆவணச் சுக்கிரவாரமதில் தேவர்கள் போற்றும் ஸ்ரீதேவி சேவடி தொழுதோம் பூத்தூவி லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. நன்றி.